இந்த பகுதியில் கழகம் வளர்த்தவரும் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்குமாக மேலாக திராவிட கழகத்துக்கு பணியாற்றி உறுப்பினர் சேர்க்கைக்கு பெரிதும் பரி பணிபுரிந்தவரும் எங்கள் ஓட்டேரி கழகத்தின் பெரிய மூத்தவர் பெரியவர் எம்ரோஸ் அவர்களை மேடைக்கு ஒரு சில வார்த்தைகளை பேசுமாறு, அவரோட உரித்தான பாணியில் பேசுமாறு அழைக்கிறேன்.
கூட்டத்தின் தலைவர் கார்த்திக் வெங்கடேசன் அவர்களே, கார்த்திக் நிலத்தம்பி அவர்களே, மாவட்ட செயலாளர் அவர்களே, தளபதி பாண்டியன் அவர்களே, அன்பு செல்வன் அவர்களே மற்றும் தோழர்களே, வணக்கம். இப்பகுதியில் கழகத்தின் முன்னோடிகளே மற்றும் அனைவருக்கும் வணக்கம். பெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு பேச்சாளர் அவர்களும் மணியனை சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். எல்லோரும் கடைசி வரைக்கும் இருந்து அவர்கள் பேச்சை கேட்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
அடுத்ததாக திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் புரசை சு அன்புச்செல்வன் அவர்களை அழைக்கிறோம். நல்ல தம்பி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
அன்பார்ந்த இக்கூட்டத்திற்கு திராவிடர் கழக இளைஞரணி வடசென்னை மாவட்ட திராவிடர் கழக இளைஞரணி சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கிற வடசென்னை முழுவதும் திராவிட கழகத்துடைய பிரச்சாரத்தையும் திராவிட பிரச்சாரத்தையும் திராவிடர் கழகத்துடைய தலைவர் ஆசிரியர் ஐயாவுடைய தலைமையிலே
ஏன் மைக்கு சும்மா ஒரே முறையா நிக்க வச்சோம்னா அது நீ அது கைட்டு அது அப்படியே
இயங்கிக் கொண்டிருக்கிற திராவிடர் கழகம் திராவிட இயக்கத்துடைய கொள்கைகளை, அதனுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் பிரச்சாரத்தையும் வடசென்னை முழுக்க இந்த ஐயாவுடைய கொள்கைகளையும் ஆசிரியருடைய கொள்கைகளையும் பகுத்தறிவு கொள்கைகளையும் மூட நம்பிக்கை ஒழிப்பை கொள்கைகளையும் இந்த நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக அறிவு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய வடசென்னை மாவட்டத்துடைய நிர்வாகிகளே, முன்னாள் வடசென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் தங்கமணி அவர்களே, தேசா கோபால் அவர்களே, தங்க தமிழ் தங்க தன தனிச்சலமை அவர்களே, முன்னாள் என்னுடைய தந்தையார் தான் ஓட்டேரி திராவிடர் கழகத்துடைய தலைவராக வெங்கடேசன் அவர்கள் இந்த இடத்திலே செயல்பட்டு, அது அதே போல புரசையிலே மேகலா திட்டத்திலே பணியாற்றியவரும் நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் நெருங்கியவருமான தாந்தோணி அவர்கள் இந்த இயக்கத்திலே இங்கே அவரோடு பணியாற்றியவர் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் எமரோஸ் அவர்கள் என் தந்தையாருக்கு செயலாளராக பணியாற்றி இந்த இடத்திலே மிகவும் சிறப்பாக செயல்பட்டவர் அவர்தான். அதோடு என்னுடைய சித்தப்பா பி சிட்டி பாபு அவர்கள் பக்கத்து தெருவில் தான் இருக்கிறார். அவரால் உடல் நலிவுற்று இருக்கிறார், அதனால் இங்கே வர முடியவில்லை. அவரும் திராவிட இயக்கத்திற்கு மிகுந்த பணியாற்றியவர். அவரும் இங்கே அப்படிப்பட்ட பணியாற்றிய காரணத்தால் தான் திராவிடர் கழகம் இது சீரோடு சிறப்போடு என்னுடைய மகன் இங்கே திராவிட கழகத்தின் பணியாற்ற விரும்பிய காரணத்தால் சரி சரி நம்முடைய திராவிடர் கழகத்திற்கு ஐயாவுடைய கொள்கைகளுக்கு ஐயா ஆசிரியருடைய கொள்கைகளுக்கு உறுதுணையாக உங்களுடைய பணி அமையட்டும் என்று கூறி என்று கேட்டுக்கொண்டும், இன்றைய காலகட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் இருக்கிறது. தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் எப்படி எப்படிப்பட்ட இக்கட்டெல்லாம் இந்த பாஜக அரசு, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படிப்பட்ட இக்கட்டெல்லாம் உருவாக்கி தன்னுடைய ஆட்சியை எப்படியாவது அகற்றிவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மூணு சதவீதம் இருக்கின்ற பார்ப்பன கூட்டம், மூன்றே மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பன கூட்டம் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. மற்ற தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கிறது சூத்திர மக்கள் இந்த இந்தியாவில் நம்முடைய அவருடைய வைப்பாட்டி மக்களாக இருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் இந்த இடத்தை உயிர் விட்ட நேரத்தில் உங்களை எல்லாம் நான் சூத்திர மக்களாக, தேவடியா மக்களாக விட்டு விட்டு சென்றிருக்கிறேனே என்று கண்ணீர் விட்டு சென்று தந்தை பெரியார் அவர்கள் உயிர் விட்டார். அவர் கடைசியாக அவருடைய வந்த வார்த்தை என்ன தெரியுமா? தந்தை பெரியார் உயிர் விடும் போது வீரமணி என்றுதான் அழைத்தார். கடைசி வார்த்தை வீரமணிதான் இந்த திராவிடர் கழகத்தை காப்பாற்றுவார். அவருடைய கடைசி வார்த்தை தந்தை பெரியார் உயிர்த்த நேரத்தில் கடைசி வார்த்தை வீரமணிதான். அப்படிப்பட்ட தலைவர் தான் திராவிடர் கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய வழி நடத்தும் போது அவருடைய வழி நடத்தலை கேட்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின், முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் எண்ணற்ற சாதனை, நான்காண்டு காலமாக திராவிட இயக்க சாதனைகளை இந்த நாட்டு மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பார்ப்பன கூட்டம், பார்ப்பன ஆர் எஸ் எஸ் கூட்டம், பாஜக கூட்டம். இவற்றை நாம் ஒட்ட ஒட்ட அறுக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உறுதுணையாக இருக்க வேண்டும், மிகவும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இரும்பு கரம் கொண்ட அந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்தை, பாஜக கூட்டத்தை, பார்ப்பன கூட்டத்தை அடக்க வேண்டும் என்றால் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை, பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கைகளை, முத்தமிழறிஞர் கலைஞருடைய கொள்கைகளை, தளபதி ஆசிரியர் வீரமணியருடைய கொள்கைகளை நாம் இரும்பு கரம் கொண்டு நாம் பாதுகாக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாட்டு மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை இந்தியா முழுவதும் நாம் காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் இந்த பாஜக கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம் நம்மை கபலீகரம் செய்துவிடும். நாம் அனாதைகளாகி விடுவோம். இது அதற்கு உறுதுணையாக இருப்பவர் இந்தியா முழுவதும் பிற்படுத்தப்பட்ட மக்களை பாதுகாப்பாளராக இருப்பவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா. அந்த ஆசிரியர் ஐயா இல்லா என்றால் இன்றைக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு கிடையாது, அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு பிற்படுத்த மக்களுக்கு இரு இடஒதுக்கீடு கிடையாது. அவர்தான் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் திருப்புமுனை மாநாட்டை திருச்சியிலே நடைபெற்ற மாநாடு நடைபெற்றது. அப்போது எங்களுக்கு பதினைந்து வயது. என் தந்தையார் எங்களை அழைத்து சென்றார். அந்த பதினைந்து வயதில் திருச்சியிலே ஒரு திருப்புமுனை மாநாடு. அந்த மாநாட்டில் எப்படிப்பட்ட மாநாடு தெரியுமா? ஆசிரியர் கூட்டினார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பட்ட வேலை இல்லாத பட்டதாரி இளைஞர், தமிழ் இளைஞர் மாநா மாநாட்டை நடத்தினார். அந்த மாநாடு தமிழ் தமிழ்நாடு முழுக்க மாவட்ட மாவட்டம் தோறும் நடத்தினார். அந்த மாவட்ட மாவட்டம் நடத்தி கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஜூன் பன்னெண்டு பதிமூணு திருச்சி நடைபெற்ற திருப்புமுனை மாநாடு. அந்த திருப்புமுனை மாநாட்டில் பல லட்சக்கணக்கான திராவிட கழகத்தோடும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் அணிவகுத்து நின்றனர். அன்றைக்கு அந்த மாநாட்டில் ஆசிரியர் அவர்கள் பின்னாலே கொடி பெரிய கொடியேந்தி அந்த சாரட்டு வந்தார். அப்பொழுது எனக்கு பதினைந்து வயதுதான். அதை பார்த்திருக்கிறேன். அந்த மாநாட்டில் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த மாநாட்டுக்கு முன்னுரையாக கடைசி கடைசி உரையாற்ற வேண்டும். அப்போது வந்திருக்கிறார். மாலை முரசு திருப்பி திருப்பி பார்க்கிறார். மாலை முரசு திருப்பி திருப்பி பார்க்கும் பொழுது நடைபெறுகின்ற மாநாடு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில மாநாடா இல்ல திராவிட மாநில மாநாடா என்கின்ற வகையில் இன்றைக்கு என் அன்பு இளவல் வீரமணி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அவர் அங்களா ஆதங்கப்பட்டு போனார்.
அப்படிப்பட்ட மாநாட்டை நடத்தியவர். அந்த மாநாடு நடத்திய காரணத்தினால்தான் திராவிடர் கழகம் இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இடஒதுக்கீட்டு இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து என்றால் ஒரு நொடியில் ஓடி வருகின்றவர் ஆசிரியர் ஐயா வீரமணிதான். அதற்கு பிறகுதான் இந்தியாவில் மற்ற எல்லா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்று கூறி தாழ்த்தப்பட்டு அடுத்து பேச வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பேசுவார்கள். இவருடைய சிறிய தந்தை சிட்டி பாப்பண்ண ஐயா அவர்கள் தலைவர் என்னை அப்பாவுக்கு துணையாக இருந்தவர். அவர் இந்த இயக்கத்துக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இவர்களால் உறுதுணையாக இருந்து திராவிட கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நாம் வழிநடத்த வேண்டும் என்றால் தாழ்த்தப்பட்ட மக்களை தான் பாதுகாக்க வேண்டும். அந்த தாழ்த்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை குல துப்பாக்கியாக செயல்படும் செயல்படும் என்று கூறி வாழ்க பெரியார், வாழ்க தளபதி ஆசிரியர், வாழ்க பெரியார், வாழ்க தலைவர் கலைஞர், வாழ்க தலைவர் அண்ணா, வாழ்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கூறி தன் கடவுளை மற மனிதனின் நினை என்று கூறி வாக்கிய நன்றியில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வடசென்னை மாவட்ட திராவிடர் கழக இளைஞர் சார்பில் இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் ஓட்டேரி திராவிட கழக தலைவர் என்னுடைய தாத்தா வெங்கடேசன் அவர்களுடைய சகோதரரும் கி சிட்டி பாபு வருகிறார்கள் வரவேற்கிறேன். விடுதலை சிறுத்தை கட்சியின் அருமை நண்பர் எனது இனிய நண்பன் ராஜி அவர்களை வருகிற வரவேற்கிறேன். இந்த கூட்டத்துக்கு வருகைக்கு தந்திருக்கக்கூடிய பெரியார் பெருந்தொண்டரும் எனது சிறிய பாட்டனார் அவர்களுக்கு ஒரு சிறிய மரியாதையாக வடசென்னை மாவட்ட தலைமைச் செயற்குழு உறுப்பினர் மூத்த உறுப்பினர் தே சேகோ தே சே கோபால் அவர்களை எனது சிறிய பாட்டனார் கி கி சிட்டி பாபா அவர்களுக்கு மரியாதை அணிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
போடுமா. போட்டோ போட்டோ எடுப்பா. போட்டோ எடுப்பா.
கோபால் பேர் சொல்லு அவருக்கு சொன்னாதான் அதான் சொல்லு.
ஆஹ் ஆமா.